வணக்கம். பொங்கல் திருநாளை தொடர்ந்து பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் ஏற்பாட்டில் பொங்கல் விழா ஈராயிரத்தி பத்தொன்பது வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வு இங்குள்ள ஜாலான் மேக்காலிஸ்தார் பகுதியில் அமைந்துள்ள பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் எதிர்ப்புறம் உள்ள வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி. ராமசாமி தலைமையில் வாரியத்தின் தலைமை செயல்முறை இயக்குனர் டத்தோ எம். ராமச்சந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முக்கிய பிரமுகர்களான பத்து ஊபான் சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன், பாகாண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் சதீஷ் முனியாண்டி, மாநில அரசின் துணை சபாநாயகர் புக்கிட் தெங்கா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பிரித்திபால், பினாங்கு மாநில குற்றத்தடுப்பு அறவாரியத்தின் துணைத் தலைவர் டத்தோ கா புலவேந்திரன், டத்தோ பழனியப்பன், அரசு சாரா இந்திய இயக்கங்களின் தலைவர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாது கலந்து பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர். நிகழ்வில் மாக்மண்டின் தமிழ் பள்ளி மாணவர்களின் கலைப்படைப்புகளுடன் தொடங்கிய பின்னர் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளான உரியடித்தல், சிலம்பம் போட்டி, கோலப்போட்டி, மாணவர்கள் பங்கேற்ற வர்ணம் தீட்டும் போட்டி, கபாடி போட்டி, கூந்தல் பின்னுதல் போன்ற போட்டிகளில் தமிழர்களின் கலாச்சார உடை அணிந்து கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. பினாங்கு மாநில துணை முதல்வரும் பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவருமான பேராசிரியர் டாக்டர் பி. ராமசாமி அவர்கள் உரையாற்றியது. வாருங்கள் பார்ப்போம்.
இன்றைய நிகழ்ச்சி வந்து ஒரு மிக ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக தோன்றி இன்றைக்கு வந்து இன்னைக்கு பல பல இயக்கங்கள் வந்து அவங்கள அந்த பொங்கு அது அந்த பொங்கல் நிகழ்ச்சியில் வந்து நேரடியாக கலந்து கொண்டு இன்றைக்கு எல்லாம் பொங்கு வைக்கின்றார்கள். இது ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்த பொங்கல் விழா ஏறக்குறைய பத்து ஆண்டு இந்த பொங்கல் விழா நடைபெற்றுள்ளது. இதுக்கு வந்து இந்து அர்ப்பணி வாரியம் வந்து இது எங்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஒரு வளாகம் இருக்குது. அந்த வளாகம் இருக்கும்போது எங்களுக்கு வந்து சுலபமாக இந்த பொங்கல் நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தலாம். அதனால் இந்த இந்து அர்ப்பணி வாரியம் வந்து ஒரு காலகட்டத்தில் இந்து அர்ப்பணி வாரியம் அப்படின்னா அது தெரியாமல் இருந்திருக்கலாம். அது எங்கேயோ ஒரு மூலையில் வந்து அடங்கி அடங்கி கிடந்தது. அந்த இந்து இந்து அர்ப்பணி வாரியம் அப்படின்னு நாடு அளவில் வந்து எனக்கு இந்து அர்ப்பணி வாரியம் தெரியுது. என்ன அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பு, அதாவது மே ஒன்பதாம் தேதி தேர்தல், அதுக்கு முன்பு வந்து பக்கத்தான் ஹரப்பான் வந்து தேர்தல் உறுதிகள் என்று அதில் வந்து முக்கியமான அங்கம் வந்து இந்து அர்ப்பணி வாரியம் வந்து மற்ற மாநிலங்கள் நம்ம அமைக்க வேண்டும் என்று அந்த அந்த உறுதியோடு நாங்கள் இருக்கின்றோம். பேச்சுவார்த்தைகள் வந்து நடைபெற்றுள்ளது. எப்படி அமைக்கிறது, எந்த சட்டத்திட்டத்துக்கு கீழ் நம்ம வந்து இந்து அர்ப்பணி வாரியத்தை கொண்டு வரோம் அப்படின்ட்டு அவர் நம்ம டாக்டர் ராமச்சந்திரன் வந்து அடிக்கடிக்கு கேள்வி சொல்கிறார். அங்கே போய் அவரும் அவரோட அபிப்பிராயத்தை தெரிவிக்கிறார். அநேகமாக இந்த வரக்கூடிய இன்னும் ஒரு ஒரு இரண்டு மாதங்களில் நாங்கள் வந்து இங்கே ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தலாம். பினாங்கில் இந்து அர்ப்பணி வாரியம்னா என்ன, இதுக்கே மக்கள் வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் சில இயக்கங்களை வந்து இதுக்கு எதிர்ப்பாகவே செயல்படுறாங்க. அது நேரடியாக இந்து சங்கம், அது அது ஏன் அப்படின்னு தெரியல. இதனால் வந்து இது வந்து வே இந்து சங்கம் வந்து அது ஒரு தனியார் அமைப்பு. இந்த இந்து அர்ப்பணி வாரியம் நம்ம அமைத்தால் இது ஒரு அரசாங்கத்தின் அமைப்பு, ஒரு ஸ்டாச்சுட்டரி போர்டு என்று சொல்லும். அதனால் வந்து இந்து அறப்பணி வாரியம் ஏன் நம்ம அமைக்க வேண்டும் அப்படின்னா, இந்து அறப்பணி வாரியம் மூலியமாக இன்றைக்கு இந்து சமயத்தை நம்ம உறுதிப்படுத்தலாம், பலத்தை பலப்படுத்தலாம். இந்து சமயத்தை இன்றைக்கி எத்தனையோ நிலங்கள்லாம் எடுக்கலாம், இடுகாடெல்லாம் எடுக்கலாம். நாங்கள் இந்த பினாங்கில் இந்த பத்து வருஷம் என்ன செய்யணும், ஏறக்குறைய இதே மாதிரி மற்ற மாநிலங்கள் செய்யலாம். இன்றைக்கி நாங்கள்லாம் நடக்க நான் இப்போ அண்மையில் கூட நாலு இடுகாடை நாங்கள் எடுத்தோம். இது பாரடாயாவில் ஏற்கனவே வந்து காலனி காலத்தில் வந்து எவ்வளோ gazetted as Hindu burial ground, அதுலேயும் பாருங்கள் அஞ்சு நிலம் இருந்துச்சு. அந்த ஒரு ஹிந்து பரியல் கிரவுண்டை அது தனியார் எடுத்துட்டாங்க. So I we can we can recover that. ஆனால் நாலு இடுகாடு நாங்கள் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். அது வந்து அந்த நாமினல் நாமினல் ஃபீலாம் நாமினல் ப்ரீமியம். இது நம்ம எத்தனையோ நிலங்கள் எடுத்துட்டோம், எத்தனையோ இடுகாடு எடுத்துட்டோம். என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து யார் சொத்து? பொதுமக்களோட சொத்து, இந்துக்களோட சொத்து. அதே சமயத்தில் இன்றைக்கி இப்போ தான் தைப்பூசம் முடிஞ்சது. தைப்பூசத்தில் வந்து நான் இன்றைக்கி ஒரு புதிய தங்கரதத்தை நாங்கள் நடத்துகிறோம். அந்த புதிய தங்கரதம் நாங்கள் எந்த ஒரு காசும் நாங்கள் செலவு பண்ணல. அது வந்து எங்களுக்கு வந்து அந்த சுந்தரேசன் ஆலய அந்த அந்த நடவடிக்கை குழு வந்து அதையெல்லாம் தயார் பண்ணி எங்கிட்ட கொடுத்தாங்க. அநேகமாக வந்து இன்னும் ஒரு ஆண்டு இரு ஆண்டில் வந்து நாங்கள் இன்னொரு புதிய ரதத்தை நாங்கள் வந்து உருவாக்குவோம் என்று தான் நினைக்கின்றோம். ஆனால் இது வரைக்கும் வந்து அந்த ஆரம்ப தங்க ரதத்தை வந்து நாங்கள் செலவு பண்ணோம். ஆனால் அந்த வரக்கூடிய தங்க ரதம்லாம் வந்து எங்களுக்கு வந்து நன்கொடையாளர்கள் நிறைய கரெக்டாக இருக்காங்க. அதனால் நாங்கள் இந்த பொதுமக்கள் பணத்தை வச்சு நாங்கள் வந்து அந்த தங்க ரதத்தை நாங்கள் வந்து கொண்டு வர மாட்டோம் அப்படின்ட்டு இன்றைக்கு நான் உறுதியாக சொல்கிறேன். ஏனென்றால் நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி இந்து அறப்பணி வாரியத்துக்கு பக்கபலமாக இன்றைக்கு வந்து கண்டிப்பாக அந்த தொண்டெல்லாம் செய்வாங்க. நேற்று தான் ராமா அறிவித்தார், நம்ம கொலெக்ஷன் ஏறக்குறைய three hundred thousand from Thaipusam. Three hundred thousand அப்படின்னா ஏறக்குறைய ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வந்து அந்த ரதத்து மூலியமாக வசூல் பண்ணது. மற்றதெல்லாம் வந்து கோயிலுக்கு கோயில் உண்டியில் போட்டது. இது நாங்கள் வந்து எந்த மறைவு இல்லாமல் நாங்கள் வந்து அறிவிச்சிட்டோம். ஆனால் மற்ற கோயிலுங்களும் அறிவிக்கிறாங்களேன்னா அது அவங்க அவங்கள பொறுத்து இருக்குது. ஆனால் ஒரு கோயில் வந்து அந்த ரத அந்த ரதத்தின் வசூல் தான் அறிவித்தாங்க. ஆனால் மற்ற வசூல்லாம் அறிவிக்கல. அதை நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். ஏன் நாங்கள் எல்லாம் எந்த மறைவும் இல்லாமல் வந்து எல்லாத்தையும் அறிவிச்சிட்டோம். நேரில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் வெள்ளி நாங்கள் வசூல் பண்ணோம் இந்த தைப்பூசத்தில். அந்த மூணு லட்சம் வெள்ளி கோயிலுக்கு கோயிலுக்கு வந்து அவங்க சொந்த செலவுக்கு, ஆனால் மற்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கல்வி கல்வி உதவிக்கு தான் போகும். அது எந்த ஒரு காசு நாங்கள் எடுக்க மாட்டோம். So I think we are going to use the money uh, through the chariot, and we will spend completely on education for the poor. There is no change. I challenge all the temples in Malaysia to do what we are doing. Don't hide the money from the public. Don't give, uh, give uh, false accounts saying that we didn't collect. You collected from the public, you tell the public how you collected, and we are telling today. We collected nearly three hundred thousand. And the money is of the public, and the money will be used for public. It will be used for the Hindus. அது எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் எங்களோட அடிப்படை கொள்கை.
பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் ஏற்பாட்டில் இந்திய சமுதாயத்தினருக்கு தொடர்ந்து பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருவது நாடு தழுவிய நிலையில் பொதுமக்கள் வரவேற்கின்றனர். பொங்கல் விழாவில் பங்கேற்ற சுற்றுவட்டார பொதுமக்கள் நம்நாடு வலைத்தள தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்தது, பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தமிழர்களின் மொழி, பண்பாடு, கலை, கலாச்சாரம் அழியாமல் இருப்பதற்காக செயல்படுத்தப்படும் ஒவ்வொரு நிகழ்வும் வியக்கத்தக்க விதமாக உள்ளது. நாளைய தலைமுறையினர் மறவாமல் நமது கலாச்சாரத்தினை பின்பற்றி வருவதற்கு பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். நம்நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.